Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா Subscribe பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டைரக்ட் கிளாஸ், அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நம்ம கிளைண்ட் ஆகட்டும் இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நீங்கள் டைரக்ட் கிளாஸ் போட்டால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நம்ம அதனால தான் உங்களுக்கு டைரக்ட் கிளாஸ் இப்போ தான் ஆஃபீஸ் நியூ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கேன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இல்லைங்க. அதாவது கம்மிங், அதாவது நெக்ஸ்ட் வர இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி டைரக்ட் கிளாஸ் நாங்கள் digital art கன்வெர்ட் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் சப்போஸ் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒன் டே கிளாஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஆகுங்க. இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒரு இமேஜ் ஃபுல்லாக ஏ டு ஜெட் நம்ம டிஜிட்டல் ஆர்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம சொல்லித் தருவோம். அதுபோக இமேஜினரி ஆர்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக்காக நம்ம சொல்லித் தருவோம். அதே மாதிரி இமேஜ் எங்கேருந்தெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லித் தருவோம். இது எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூ அதுவாக என்கிட்ட இருக்கிற பாடி பார்ட்ஸ் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். இது எல்லாமே இன்க்ளூடட் பார்த்திங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ வரும்போது நீங்கள் பென்ட்ரைவ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பெட்டர். நான் ரெக்கார்ட் பண்ணி அடுத்த அஞ்சு நிமிஷமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இது எதுக்காகனா நீங்கள் திரும்ப திரும்ப, ஏன்னா எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்க்கும்போது. பட் நம்ம வீட்டில் போய் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் சில டிப்ஸ் எல்லாம் மறந்துடுங்க நம்ம ஒர்க் அவுட் பண்ணது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி போய் முடிஞ்சதுக்கப்புறம் போட்டு பார்த்துட்டு திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்னா உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். ஓகேங்களா? எங்கிட்டையும் டவுட் கேட்கலாம், இருந்தாலும் நான் வீடியோ உங்கள்கிட்ட கொடுக்குறங்காட்டி உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இமேஜினரி ஆர்ட் எல்லாம் எப்படி பண்ணுறோம், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜ் எப்படி கலர் பண்ணலாம் அப்படிங்கிறதுமே இந்த கிளாஸில் இன்க்ளூட் ஆகிடும். ஒன் டே கிளாஸ் தான். நான் எதுக்கு ரெண்டு நாள் போட்டிருக்கேன்னா, சனி ஞாயிறு எப்போவுமே இனி வரும் எல்லா சனி ஞாயிறும் கிளாஸ் எடுக்கப்படுங்க. சரிங்களா? சனிக்கிழமை வர முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை அட்டன் அட்டன் பண்ணுங்கள். ஸோ என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுவாக நம்ம photoshop மாஸ்டர் கிளாஸ் ஃபுல்லாமே டூ மந்த்ஸ் கோர்ஸ் எடுக்கிறேங்க. சரிங்களா? இப்போ இது ஆன்லைன் கிளாஸ் தான் போயிட்டுருக்குது. இனி வந்து ஆஃப்லைன்லேயும் கிளாஸ் எடுப்போம், ஆன்லைன்லேயும் கிளாஸ் எடுப்போங்க. ஸோ ஆஃப்லைனில் கலந்துக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அது கரெக்டாக இது ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா சனிக்கிழமை பார்த்திங்கன்னா, அதாவது ஒன் டே கிளாஸ்க்கு ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் மட்டும்தான் அலௌடுங்க. ஏன்னா அவ்வளோதான் இட வசதி இருக்குது. இன்னொன்று ரொம்பவும் எடுத்தாலும் க கேட்குற டவுட்டு கிளியர் பண்ண முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு எனி டைம் நம்ம ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துருவோம். ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு டெய்லி ஒன் ஹவர் கிளாஸுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் த்ரீ தௌசண்ட் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மூணு ரெண்டு நாள் வருங்க கிளாஸ். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வரும், இல்லை மூணு நாள் வருங்க.
அதே மாதிரி நம்ம photoshop கிளாஸில் என்னென்ன எடுக்கிறோங்கிறது இதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கங்க. இதை ஃபுல்லாகவே நம்ம சொல்லி கொடுத்துருவோம், எப்படியெல்லாம் பண்ணணும், என்ன சைஸ் வைக்கணும், ஏ டு ஜெட். முதல்ல பேசிக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாமே பண்ணுவோம். இதில் digital art இன்க்ளூட் ஆகிடும், வெட்டிங் ஆல்பம் இன்க்ளூட் ஆகிடுங்க, ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட், ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறதும் நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். ஃப்ளக்ஸ் டிசைன், ப்ரௌச்சர் எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். ஸோ ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க என் நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணுங்கள். ஆன்லைனில் ஜாயின் பண்ணோன்னா ஜூம் இல்லை ஸ்கைப் மூலிமா உங்களுக்கு கிளாஸ் எடுப்போம். டைரக்ட் கிளாஸ் பண்ணுறவங்க இங்கே சிங்காநல்லூர் வந்துடலாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு இமேஜ் digital art பண்ணும்போது இந்த அளவுக்கு நம்ம ரிசல்ட் கொடுத்துருவோம். எதுவுமே உங்கள்கிட்ட நாங்கள் சீக்ரெட்டாக எந்த டிப்ஸும் மறைக்க மாட்டோம். எல்லாமே ஏ டு ஜெட் நீங்கள் உங்கள் முன்னாடியே ஒரு இமேஜ் எடுத்து ஃபுல்லாகவே ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணி காட்டிடுவோம். அது போக நம்ம பார்த்திங்கன்னா டிஜிட்டல் ஆர்ட்டில் இமேஜினரி ஆர்ட் நிறையா பேர் கேட்குறது இமேஜினரி ஆர்ட்டோட இமேஜெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க அந்த மாதிரி தான். ஸோ அது என்கிட்ட இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவேன். சப்போஸ் அது போக இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம எங்கேருந்து எடுப்போம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் லேர்ன் பண்ணி சொல்லி தந்துடுவேன். சரிங்களா? இந்த மாதிரி பேசிக்காக ஏன்னா ஒரு digital art கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பேசிக்காக இதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தருவாங்க. சரிங்களா? ஏன்னா digital art ஃபுல்லாகவே நம்ம இமேஜை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஒரு ஃபேஸ் எப்படி நம்ம அதை டச் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்லி தந்துடுவோம். அது போக இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பேசிக்காக சொல்லி தந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது இருந்தாலும் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ண வரவங்களும் என் நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.